வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான Mahindra tourister வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. 2017க்கு சிங்கிள் ஓனரில் தாங்க இருக்குது. இப்போ நீங்கள் வண்டி பார்க்குறதா கண்டிஷன் இதே மெயினிலே இருக்குங்க. இவ்வளோ ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்கிறாங்க வண்டிக்குள்ளே. அதே மாதிரி தேவையான அளவுக்கு லைட்டிங்கும் கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலுமே பக்காவாக வண்டி ஓனர் வண்டியை மெயின்டைன் பண்ணியிருக்காருன்னே சொல்லலாங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 2 ஒரிஜினல், 2 ரீபெல்ட்டு. 2 டயர் வந்து ஒரிஜினல் 75% இருக்கும், ரீபெல்ட்டுமே வந்து 75% இருக்குன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. சைடு எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த மர்காட் மேட்டு வேறு போட்டிருக்கிறாங்க. சாணி மேட்டுன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், எதுவும் தப்பாக சொல்லியிருந்தேன்னா. தேவையான அளவுக்கு ஃபுல்லாகவே ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்கிறாங்க. வண்டியோட எஃப்சி பார்த்தீங்கன்னா 2024 டிசம்பர் வரைக்கும் இருக்குங்க. அதே மாதிரி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னாலும் 2024 டிசம்பர் வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் வந்துடும். வண்டி இன்டீரியருக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப நீட்டாக தாங்க இருக்குது. ஆடியோ வீடியோ ரெண்டுமே அவைலபிள் தாங்க இருக்குது. ஒரு டிவி கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாமல் ஒரு சப்பு, சரௌண்டிங் எல்லாமே நீட்டாக இருந்தது. சீட்டு எல்லாமே கவர் போட்டிருக்காங்க. நார்மல் சீட்டு, இன்ஜின் கவர் போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த கேரியர் கீழே எல்லாத்துலேயுமே லைட்டு கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கேவும். இந்த வண்டியை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா மேட்டு கூட கொடுத்துருக்குறாங்க. வண்டி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரில் தாங்க இருக்குது. ஆனால் ரீசெண்டாக எல்லா வேலையுமே பார்த்துருக்கோம். நான் வண்டி எடுத்தால் எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையான தாராளமாக அவங்க அப்படியே ஓட்டிக்கலான்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் குடவாசல் அங்கே தான் இருக்குது. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா அங்கே தாங்க வரணும். உங்களுக்கு இதே மாதிரி கோச் வேன் டூரிஸ்ட் பற்றின தகவல் என்ன நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்படின்னா தான் அடுத்த நம்பர் கோச் நம்ம அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா 17.50 சொல்கிறாருங்க. 17,50,000 ரூபா. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸர் கிடையாதுன்னா கண்டிப்பாக நேரில் வரணும்னா கம்மி பண்ணி வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. விருப்பம் இருக்கவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு விருப்பப்பட்டவங்க மட்டும் கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.